Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்றைக்கி நான் ரெண்டு கோல்டு காயின் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அந்த ரெண்டு கோல்டு காயினுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு கடையில் வாங்கியிருக்கேன். ஒரு கோல்டு காயினுக்கு பார்த்தோம்னா நமக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. நம்ம கொண்டு போகிற பணத்துக்கு அப்படியே தங்க நகையை எப்படி வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொரு காயின் பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு கடையில் வாங்கியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கியிருந்தேன். அதே கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில காயின்களுக்கெல்லாம் வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் போடுறாங்க. அது என்ன என்னத்துக்கெலாம் போடுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் முதல்ல ஒரு கிராமுக்கு வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கியிருந்தேங்க. அந்த கோல்டு காயின் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு சின்ன நகை கடைகளில் தான், சூப்பர் ஜுவல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனத்தில் இருக்குங்க. அது நாங்கள் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுலேருந்தே அந்த கடை வந்துட்டு எங்களுக்கு தெரியும். அப்படி தான் எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அம்மா வாங்க, எங்கள் அக்கா வாங்க, இப்போ வந்துட்டு நானும் அந்த கடைகளில் தான் போயிட்டு சில பொருட்கள்லாம் வாங்குவேன். அதை தவிர்த்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கு சென்னையிலையும் நான் சில கடைகள்லாம் நகை வாங்கியிருக்கேன். அதுவே ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கடைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ சூப்பர் ஜுவல்லர்ஸில் வாங்கியிருந்த நகைக்கு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாதுங்க. நம்ம கடைகளில் போயிட்டு ஒரு கிராம் கோல்டு காயின் கேட்டோம்னா அன்னைய கோல்டு ரேட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு இரநூறுபா பே பண்ணி வாங்கிட்டு வராப்புல இருக்கும். ஏன்னா நமக்கு கொடுக்குறவங்க ஒரு பொருள் வச்சுருந்து கொடுக்குறாங்க, சும்மா எப்படி கொடுப்பாங்க? அதுக்கு நம்ம கா அவங்களுக்கு எதனா காசு கொடுத்து தான் வாங்க முடியும். அதுதான் அவங்களுக்கும் லாபம் இல்லைங்களா? அதனால இரநூறுவா மேற்கொண்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுவே நீங்கள் ஒரு பவுன் வாங்குறீங்க அப்படின்னாக்கா இன்னுமே நம்ம பேசி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துடலாம். நான் ஒரு கிராம் வாங்கினேன் அப்படின்றதுனால இரநூறுவா பே பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இன்னொரு கோல்டு காயின் பார்த்தீங்கன்னாக்கா கால் பவுனுங்க, ரெண்டு கிராமில் வந்துட்டு Jeyachandranல வாங்கியிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கியிருந்தேன். அதே நகைக்கு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் எதுவுமே அவங்களும் வாங்கவே இல்லை. நீங்கள் அதே Jeyachandran கோல்டு ஹவுஸில் காயின் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா ரெண்டு விஷயத்த கவனமாக வச்சுக்கோங்க. நீங்கள் காயின் வாங்குறதுலேயே அவங்க மேக்கிங் சார்ஜஸ் வந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அது எது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் வாங்குறீங்க, ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறீங்க, ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னாக்கா எதில் அதிகமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக வாங்குகிற பொருளில் தான் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நினைப்போம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயினுக்கு தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான ஐ மீன் செய்கூலி, சேதாரம், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே இல்லாமல் ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கிட்டு வராப்புல இருக்குது. நீங்கள் கால் பவுன் ரெண்டு கிராமில் வந்து கோல்டு காயின் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுறாங்க ஐம்பது ரூபா. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா அவங்க வந்துட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு முத்ரா கொடுத்து ஒரு முத்திரை ஒன்று போட்டிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துட்டு பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை வந்துட்டு வந்துட்டு அந்த காயின்லேயே வந்து போட்டிருக்காங்க. அந்த முத்திரைக்கான சார்ஜும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருந்து தான் வந்துட்டு வாங்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் வாங்கினாக்கா இன்னும் கம்மியாக ஆகும். இப்போது இன்னும் கம்மியான பே பண்ணி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா நான் மேடவாக்கம் Jeyachandran கோல்டு ஹவுஸில் தான் விசாரித்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் வரைக்கும் அந்த அரை கிராம் கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க. ப்ளஸ் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. மொத்தமாக பார்த்தோம்னா ஒம்பது பர்சன்ட் நம்ம பே பண்ணுறாப்புல இருக்கோம். நம்ம கோல்டு காயின் வாங்குறதுக்கும் கோல்டு ஜுவல்லரி வாங்குறதுக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாதுங்க. அது ஏன்னு சொல்லிட்டு நான் அங்கே இருந்த கடையில் இருந்த பாப்பா கிட்ட கேட்கும்போது, ஏம்மா இவ்வளோ காஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்துட்டு இது ரொம்ப சின்ன காயினாக்கா, அதனால வந்துட்டு இது நாங்கள் மேக்கிங் பண்ணும்போது எங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக ஆகுது, அதனால அந்த பே அதனோட சார்ஜஸை வந்துட்டு இதுக்கு போட்டு தாங்க நாங்கள் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிராம் கோல்டு வாங்கி காயின் வாங்குறதுல உங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன காரணன்றதையும் சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு கிராம் கோல்டு காயினுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஜிஎஸ்டி தான். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக மேக்கிங் சார்ஜஸ் அந்த ஐம்பது ரூபா கூட போடுறதே கிடையாதுங்க. அது ஏன்றதையும் சொல்லிடுறேன். ஒரு கிராம் காயினில் பார்த்தீங்கன்னா அந்த பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை வந்துட்டு அதில் இல்லை. ஏன்னு கேட்டால் அதில் வந்து போட முடியாதான், அது ரொம்ப வந்துட்டு மெல்லிசான காயினாக இருக்குது அப்படின்றதுனால ரெண்டு கிராமில் தாங்க அந்த முத்திரை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் திருப்பி கொடுக்கும்போது அந்த முத்திரை இல்லை அப்படின்றதுனால நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் எதனா கம்மி பண்ணுவீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் வந்து உங்களுக்கு பியூரிட்டி செக் பண்ணி உங்கள் கண் எதிர்வே தான்க்கா கொடுப்போம். நீங்கள் ரெண்டு கிராம் வாங்குற பியூரிட்டியும் அந்த ஒரு கிராம் வாங்குற பியூரிட்டியும் ஒரே போல் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை இல்லை அப்படின்றதுனால அது வந்துட்டு கம்மியான ரேட்டுக்கு எடுத்துப்பாங்கன்னா கிடையாதுங்க. ரெண்டுமே ஒரே ரேட்டுக்கு தான் திருப்பி கொடுக்கும்போது நம்ம கொடுக்குறாப்புல இருக்கும். அதனால தைரியமாக நீங்கள் வந்து ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ராவாக ஐம்பது ரூபா கொடுத்து பே பண்ணி வாங்குறத விட ஒரு ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையாதுங்க. நான் அப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்துட்டு இந்த ரெண்டு கிராம் காயின் வந்துட்டு மேக்கிங் சார்ஜஸ் இல்லாதப்போ வாங்கினேன். இப்போ வந்துட்டு நான் ரெண்டாவது ஒரு காயின் வாங்கியிருந்தேன், அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின கோல்டு காயின். இப்போ லேட்டஸ்ட்டாக நான் வந்துட்டு ஆடி பதினெட்டுக்கு ஒரு காயின் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை வந்துட்டு அதில் போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் எனக்கு எக்ஸ்ட்ரா பேவும் நான் பண்ணுறாப்புல இருந்துச்சு. நீங்கள் கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு அந்த முத்திரை வேணுமா வேணாவா அப்படின்றத நீங்கள் தாங்க முடிவு பண்ணி வாங்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கோல்டு காயினை பற்றின விஷயங்கள் வந்துட்டு ரெண்டு கடையிலையும் கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருந்தேன். இன்னொன்று பார்த்தோம்னாக்கா இப்போ புதுசாக வந்துட்டு மேடவாக்கம் பள்ளிக்கரணையில் பார்த்தீங்கன்னாக்கா Jeyachandran கோல்டு ஹவுஸ் ஒன்று, Annai Jewellers ஒன்று, ரெண்டு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ரெண்டுமே இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுத்துலேயும் கலெக்ஷன் எப்படி இருக்குது, ரெண்டுத்துலேயும் நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னாக்கா அதில் எந்த மாதிரியான லாபங்கள் இருக்குது, எந்த கடையில் வந்துட்டு நகை சீட்டுக்கு அதிக லாபம் இருக்குது அப்படின்ற எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தோம்னாக்கா தங்கத்தோட விலை வந்துட்டு ஏறிக்கிட்டே போகுது அப்படின்றதுனால ஏழை மக்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுன் முப்பது முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ஒரு பவுன் நகை எப்படி வாங்கலாம் அப்படின்ற ஸ்கீமெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலுக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.